தமிழகத்தில் வருகிற 1ஆம் தேதி முதல் மதுபானங்களின் விலை அதிகரித்து விற்பனை செய்யப்படும் என டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
போன்ல வந்தவன நேர்ல வர வச்சுட்டானுங்க.
டேய், நாங்க சீட்டு இவன் தானா? நீ ஒரு ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேரா வாடான்னு சொன்னது யாரா? ஓஹோ, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா ஒத்தைக்கு ஒத்த வாடான்னு சொன்னது யாரா? ஓ, எல்லாமே இவர் தானா? அப்ப நீங்க எல்லாரும் போங்க போங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா.
நீ இருடா, எங்க போற?
ஒரு சில்லற வேலை இருக்குங்கய்யா.
இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் மதுபானங்கள் மீதான கலால் வரி உயர்த்தப்பட்டு அதன் அடிப்படையில் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் மதுபான விலை உயர்த்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
180 மில்லி அளவு கொண்ட சாதாரண மற்றும் நடுத்தர ரக மதுபான விலை 10 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. 180 மில்லி அளவு கொண்ட உயரக மதுவின் விலை 20 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது.
எதுக்கு நீங்க எங்கிட்ட 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்க? எங்க டீம் விலையை உயர்த்திக்கிறீங்க, மது பாட்டிலையும் விலையை உயர்த்திக்கிறீங்க, எங்க டீம் 10 ரூபா புடுங்குறீங்க. எதுக்கு புடுங்குறீங்க? எதுக்கு புடுங்குறீங்க? உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா இல்லையா? அப்ப அதுக்கு நாங்க தான் பலிகடா.
மட்டமான சரக்கு கொடுக்குறதே மட்டமான சரக்கு, இதில் வேற 10 ரூபா வேற ஏற்றுறீங்க. அப்போ என்னத்துக்கு நாக்க புடி நீங்கள் இருக்கணுன்ற நான்.
இதேபோல் பீர் வகைகளின் விலை 10 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் 375 மில்லி, 750 மில்லி அந்தந்த ரகங்களுக்கு தகுந்த அளவில் விலை உயர்வு செய்யப்பட்டுள்ளதாக டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
வர வர ஆட்சியே சரியில்லை, மட்டமான ஆட்சி. அது முதல்ல 135 ரூபா இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணானுங்க, ரேட்டு 140 ரூபா ஆக்குனானுங்க. அதுக்கப்புறம் திரும்பி 10 ரூபா ஏற்றுறீங்க.
போகிறதுக்கா காசெல்லாம் இதுக்கு போகுமா? ஆஸ்பத்திரி தான் போவோம். ஆஸ்பத்திரிக்கு தான் போவோம். அநியாய காசு வச்சு அவ்வளோதான்.
சரியா மாமு, நீ இனிமே என் கூட எந்த கடைக்கு வராத, நான் தனியா போய்க்கிறேன், நீங்க தனியா போங்க, தனியா போங்க.
முன்னாடி உன் தம்பி கோச்சிட்டு போறான். ஒரு நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
டேய் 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 சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
ஆட்சியை கழிச்சிட்டு பேச வீட்டை பட்டுங்கன்ற.
200 கொடுத்தா 50 ரூபா கையில் கொடுக்குறான், 150 ரூபா வாங்குறான். ஐயா நிறைய ஆச்சு இது. வயிறு வீட்டில் பொண்டாட்டி சண்டை போட்டு கிட்ட போட்டு கேட்டு வாங்கிட்டு வரும் திருமணம்.
இல்லாத வேலை பார்த்துக்கு இருக்க பிலிக்ஸ் போயிராமா.
நாங்க தான் கிடைச்சோமா? ஆளு பாருங்க.
அம்மா நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?
அம்மா நிறைய மரியாதை கொடுத்துக்கிருக்கேன், தேவையெல்லாம் பேசிக்கிருக்கா பிலிப்ஸ்.
மது பிராந்தி விலை லேபிள் மாற்றலை, எதுவும் மாற்றலை. 150 ரூபான்றாங்க. இப்போ நீங்கள் 10 ரூபாய் கவர்மெண்ட்டு ஏற்றுனா கூட 140 தான் வரணும்.
நிறைய போடுறான்டா.
இது நாங்கள் கவர்மெண்ட்டுக்கோசம் நாங்கள் இது பண்ணுறதா, இல்லை நீங்கள் கொடுத்த 6000 ரூபாய் கோசம் எங்ககிட்ட இந்த பணத்தை வாங்குறதா?
கவர்மெண்ட் என்ன தான் செய்யுதுங்க? கடை மூடுற கடை மூடுறன்னு ஒன்று மூடிடணும், இல்லை விலை ஏற்றக்கூடாது. கூலி தொழிலாளி நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஏதோ உடம்பு நோவுக்கு போக வந்து சாப்பிட்றோம். இதை நீங்கள் நாளுக்கு நாள் ஏற்றினே போனால் என்ன பண்ண முடியும் கவர்மெண்ட்டு?
ஆட்சி சரி கிடையாது, ஆட்சி சரி கிடையாது. நான் இந்த ஐட்டம் தேவையில்லாத ஓட்டு 11 ஓட்டை வீணாக்கிட்டேன் நான். இனி ஒரு காலம் இவருக்கு ஓட்டு போடுவான்.
கஷ்டமடைஞ்சவங்கன்னு இந்த ஊர்ல ஒருத்தர் கூட கையை நீட்டி சொல்லவே முடியாது. யாரா இருக்கீங்களா? இருந்தா தைரியமா சொல்லுங்க, சொல்லுங்க சார். Come out.
எங்க நாங்க ஓட்டு போடணும், எல்லாம் பண்ணணும், எல்லாம் செய்யணும். ஆனா எங்களே நீங்க வந்து விலையேற்றுவீங்க. எங்களுக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு கண்மூடித்தனமா வந்து எங்க காசே பிடுங்குவீங்க. இது வந்து நியாயம் கிடையாது. தர்ம யுத்தம் தொடங்கிருச்சுன்னா ஆட்சி கலைக்கப்படும். இதுதான் உண்மை.
எனக்கு உனக்கு தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு. இந்த யுத்தத்துல நான் உன்னை விட பணம், பேர், புகழ், அந்தஸ்தை சம்பாதிச்சு
விடியல் தான் வருது அப்படின்னீங்க. ஆனா விடியல் வரல, கண்ணீர் வடியல் தான் வருது எங்களுக்கு.
தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பாட்டை போட்டவன மக்கள் தேடுவான் பாருங்க. ஏய் யாரா டேய் விடியல் தர போறேன்னு சொன்னது யாரா?
அங்க பாத்தியா, ஆட்டுக்கல்லு மேல உட்கார்ந்து ஒருத்தன் தேங்காயை கரண்டிட்டு இருக்கானே, அவனை எப்படி அடிக்கிறேன்னு தெரியாம நான் வேகாலத்தில் இருக்கிறேன். சொல்ல வந்ததை சொல்லிட்டு ஓடி போயிரு.
2 குவார்டர் அடிச்சாலும் வேலைக்கு ஆகல எனக்கு. அடிச்சா கூட வேலைக்கு ஆகல, ராவாவா அடிக்கிறேன்.
135 ரூபா தாங்க சரக்கு, மிச்சம் 5 ரூபா காசும் தர மாட்டேன்றாங்க. இதில் வேற 10 ரூபா ரேட்டை வேற ஏற்றிடுறானுங்க. நாங்கள் கூலி தரலாம், நாங்கள் எங்கெங்க போகிறோம்? மூட்டை தூக்குற ஆளுங்க நாங்களாம். மூட்டைக்கு 20 தான் கூலி தரோம், அதுலேயும் காசு தரமா போயிடுறான். கேட்டா மாமா நாளைக்கு தந்துடுறேன், அண்ணா நாளைக்கு தந்துடுறேன்றான் அவன்.
அவன் சௌரிய சொல்லுவா, வெளியூர்லேருந்து நாங்கள் வந்துட்டோம்னா உன் சௌரிய பேசுவோம், நாங்கள் படித்து உழைப்போமா?
நீ அவ்வளோ பெரிய ஆளா? சரக்குமே லோடு ஏற்றுவ, நீ பஸ் ஸ்டாண்டையும் மாற்றுவ. நீ அவ்வளோ பெரிய ஆளா? இப்போ நான் பஸ்ஸுக்கு நான் ஏறி போகணும், நான் எவ்வளோ தூரம் நான் போகிறது?
இந்த வந்து எல்லாம் மூட்டை தூக்குறாங்க, கஷ்டப்பட்டு தான் அந்த காசு வருது.
நான் பஸ்ஸில் லோடு ஏற்றுருவேன் செங்கல்பட்டுக்கு. செங்கல்பட்டு பஸ் ஒரு பஸ்ஸும் கிடையாது. எப்படி நான் ஏற்றி விட முடியும் சொல்லுங்க? அவன் எவனா இருந்தாலும் நான் அருவா எடுத்து வெட்டுவேன், வரட்டேன்.
அப்போ நாங்கள் குடிக்கிறத விட்டுறணுமா?
நீங்க குடிக்கிறீங்களா?
ஆமாம், நான் குடிப்பேன்.
ஒரு நாளைக்கு என்ன எவ்வளவு குடிப்பீங்க?
நான் 2 குவார்டர் குடிப்பேன்.
அப்படி கிளாஸ் கையை பிடிச்ச நிற்பாங்க. உலகத்தின் மிகப்பெரிய கொடுமை நம்ம நாட்டில் நடக்குது, எல்லா நாட்டிலும் இருக்குது. ஒரு பெண் ஒரு சாராய கடையில் ஏறி எனக்கு ஒரு குவார்டர் கொடுங்கன்னு சொல்றது இருக்கு பார்த்தீங்களா?
குறைக்கல, போராட்டம் பண்ணுவோம்.
என்ன போராட்டம் பண்ணுவீங்க? எப்படி போராட்டம்?
விலை குறைக்கணும்.
ஐயா சொல்லுங்க, நீ பிளாக்ல சாப்பிட்றது பேசாதீங்க.
நாங்கள் வரி காசு கொடுக்குறது தான் நாங்கள் எல்லாம் செய்கிறாங்க. அவங்க என்ன மம்படி பிடிச்சதுங்க.
அரசக்க அரசக்க அரசக்க
அரசக்க அரசக்க அரசக்க அரசக்க.
வெயிட் அண்ட் சி, இருங்க இருங்க, வெயிட் அண்ட் சி சார். என்ன இருங்கண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ். stalin stalin stalin
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே ஓகே, வெயிட் பண்ணுவோம்.
130 ரூபா, 150 ரூபா எதுக்கு வாங்குறாங்க? பில் அங்கே எழுதிக்குதா? இல்லை, உயர்வு மட்டும் தான் எழுதிக்குது. எம்ஆர்பி பாருங்க. இப்போ நீங்கள் உயர்வு போட்டிங்கன்னா போடுங்க, பில்லு கொடுங்க எங்களுக்கு. கேரளாலாம் பண்ணுறாங்களே அது மாதிரி பண்ணுங்க. இப்போ ஒரு பொருள் வாங்கினா பில்லு கொடுக்கணும். இது எதனா ஆச்சுன்னா அந்த பில்லு மூலிமா உங்களை பிடிப்போம் நாங்கள். அவன் லோக்கலாக விற்கிறானா இல்லை நல்லதாக விற்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிடிப்போம். நீங்கள் பில்லும் கொடுக்க மாட்டீங்க.
இந்தியாவில் இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான் இருக்காங்க.
கண்ணு வைக்காத, வா போலாம்.
இதுமாதிரி நீங்கள் பில்லு கொடுத்தீங்கன்னா அப்போ வந்து நான் உங்களுக்கு
ஒரு நாள் முதலமைச்சர் பதவிக்காண்டி மக்களை தேடி நீங்க வந்தீங்க. நாற்காலியில அமர்த்தணும்ல, எதுக்காண்டி அமர்த்தணும்? நீங்க நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும். அத மாதிரி எங்க மக்களையும் நல்லபடியா வைங்க என்பது சொல்ற தப்பா நினைச்சுக்காதீங்க முதல்வர் ஐயா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க. வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.